Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சுபா காலையில் எந்திரிச்சு வெளியில் கிளம்பி அம்மா அப்பாவோட வெளியில் போகிறேன், அதுக்காக அர்ஜென்ட்டாக வேலை பார்க்க கிச்சனுக்கு வந்துட்டா. அந்த வீடியோவை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை ஒரு பக்கம் அடுப்பில் வச்சுட்டு அந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக்கரில் பொங்கல், வெண்பொங்கல், பச்சரிசி, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மிளகு, சீரகம், பெருங்காயத்தூள், தேவையான அளவு தண்ணி, உப்பு, பாசிப்பருப்பு, பச்சரிசி, உப்பு எல்லாம் போட்டு ஒரு 4-5 விசில் குழைய குழைய விட்டோம்னா அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம்னு சொல்லி அதை குக்கரில் வச்சாச்சு. வச்சுட்டு இந்த பக்கம் பாலை காய்ச்சியாச்சு. நேற்று வச்ச சாம்பார் கொஞ்சம் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு தேங்காய் சட்னி, தோசை, பொங்கல் இதோட காலை டிஃபனை முடிச்சுக்கிட்டு நானும் அப்பா அம்மா 3 பேர் வெளியில் போகிறோம். சரியா? பையன் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறான். அவன் அங்கேயே சாப்பிட்டுக்கிறேன், கேண்டீனில் மத்தியானம் சாப்பாடு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டான். ரொம்ப சந்தோஷம், நாங்கள் காலை சாப்பாடு வெளியில் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லியாச்சுங்க. சட்னியை மிக்சியில் வச்சு மிக்சியில் அரைச்சிடலாம் ஜாரில்னு சொல்லிட்டு பச்சை மிளகா போட்டு தேங்காய், பொட்டுக்கடலை, உப்பு, பூண்டு எல்லாம் போட்டு அரைச்சி தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. பொங்கலையும் தாளிச்சிடலாம், சட்னியையும் தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன எண்ணெய் கரண்டியை வச்சு எல்லாத்தையும் தாளித்து அதில் கொட்டிக்கலாம் அப்படின்னு. பொங்கல் தாளிக்கும் போது நெய் மட்டும் ஊற்றாமல் நெய், நம்ம என்ன சமைக்கிறோமோ அந்த ஆயில், வாசனை இல்லாத ஆயில், கோல்டு வின்னர் எந்த ஆயில் வேணுமாலும் சேர்த்துக்கலாம். அந்த ஆயிலு, கருவேப்பிலை, சீரகம், மிளகு, கொஞ்சம் சீச்சின இஞ்சி, முந்திரி பருப்பு அதெல்லாம் போட்டு நெய்யும் எண்ணெயும் சமமாக ஊற்றி தாளித்து ஊற்றினா சூப்பராக இருக்கும். தாளிக்க போகிற நேரத்தில் பார்த்தா எண்ணெய் தீர்ந்து போச்சு. என்ன செய்யுறது, ஐயோ எண்ணெய் பாக்கெட் இருக்கோ என்னமோன்னு பயந்துட்டு போய் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க டப்பாவில் திறந்து பார்த்தா எண்ணெய் பாக்கெட்டு சன்லைண்ட் அப்படின்னு இருக்குது. அப்பா என்னை காப்பாற்றிட்டப்பா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் கட் பண்ணி எப்போதும் வச்சுருக்க டப்பாவில் ஊற்றலாம்னு சொல்லிட்டு ஊற்றிட்டாங்க. ஊற்றிட்டு அந்த கொஞ்சம் நஞ்சம் எண்ணெய் வடிகிறதுக்கு சின்ன பாத்திரம் எப்போதும் யூஸ் பண்ணுறதுக்கு எண்ணெய் வச்சுருப்போம்ல, அதில் வச்சு வடிய வச்சுட்டு அவங்க பாட்டு வடிஞ்சிக்கிட்டு இருக்கடா அப்படின்ட்டு கலையரசி தூங்கி எந்திரிச்சு வந்துருச்சு. இவள் காலையிலே என்ன செஞ்சிட்ருக்கா அப்படின்னு அங்கேருந்து கேட்டுட்ருக்கு. கலையரசி கொஞ்சம் நேரம் இருக்கு, அங்கேயே நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், என் வேலையை நான் முடிச்சுக்கிறேன், அடுத்து உங்கள் வேலையை பார்க்குறப்ப நீங்கள் கிச்சனுக்கு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே கலையரசி வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நின்றுக்கிட்டு இருந்துச்சு. நான் அந்த சட்னியை தாளித்து கலக்கி ஒரு பக்கெட் வச்சுட்டேன். கலையரசி சொன்னிச்சு எனக்கு காப்பி வேணாம், டீ தான் வேணும் அப்படின்னு சொல்லிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறது, சரி டீயை போட்டு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பாலை மட்டும் கிச்சனில் வச்சுருக்கேன் பாருங்க, பாலை கொஞ்சம் பால் மட்டும் கலையரசிக்கு டீ போட்டு கொடுத்துடலாம், அதுக்குள்ளே நம்ம அந்த கிடக்கிற 2-3 பாத்திரத்தை விளக்கிடலாம்னு சொல்லி விளக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா பொங்கல் ரெடி ஆயிடுச்சு, சட்னி ரெடி ஆயிடுச்சு, கலையரசிக்கு டீயும் ரெடி ஆயிடுச்சு. தோசை மட்டும் தான் கலையரசி ஊற்றணும், அது கலையரசியோட டிபார்ட்மெண்ட்டு, நம்ம டிபார்ட்மெண்ட்டை நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு இருக்காங்க. சரி கலையரசியை வந்து டீ எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி வடிகட்டுவோன்னு சொல்லிட்டு வடிகட்ட ஆரம்பிச்சிட்டேன். பையன் எந்திரிச்சு வந்துட்டான், அவனுக்கு காப்பி ஏற்றி கொடுத்தலாம். அவனுக்கு நாட்டு சர்க்கரை தவிர வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. குக்கரில் விசிலும் அடிச்சிருச்சு. தாத்தாவுக்கு பால், தாத்தா வந்து டீ காப்பி சாரி அப்பா வந்து பால் மட்டும் தான் சாப்பிடுவாங்க, டீ காப்பி குடிக்க மாட்டாங்க. நாட்டு சர்க்கரை இருந்தால் கொஞ்சம் போட்டு கொடுக்கலாம், இல்லாட்டி வெறும் பாலே கொடுத்தாலும் குடிச்சிருவாங்க. காலையில் ஒரு வாட்டி, நைட்டுக்கு ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி, 3 வாட்டி ஒரே வாட்டி கொடுத்தாலும் குடிப்பாங்க. டீ காப்பி மட்டும் கண்டிப்பாக குடிக்கவே மாட்டாங்க. நீங்கள் என்ன கம்பல் பண்ணாலும் அப்பா டீ காப்பி சாப்பிட மாட்டாங்க அப்பையிலேருந்து. ஓகேவா? பால் மட்டும் அவங்களுக்கு ஆற்றி கொடுத்தலாம்னு சொல்லி எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எங்கே போகிறோம் அப்படின்னு கேட்டால், கலையரசி அம்மாவோட தம்பி வீட்டுக்கு தான் போகிறோம். அந்த பாருங்க கலையரசி வந்துருச்சு. என்னடி டீ ரெடியானுச்சு, சரி வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ஒரு பக்கத்து வந்து கிளாஸை தேடி எடுத்துக்கிட்டு கடக்குன்னு போயிட்டாங்க. நானும் இப்போ தாங்க காப்பி குடிக்க போகிறேன். பொங்கல்லாம் செஞ்சு வச்சுட்டு தான் காப்பி குடிக்க போகிறேன் பாருங்க. சரி பையனுக்கு ஆற்றிட்டு நம்ம டம்ளரில் ஆற்றிடுவோம்னு சொல்லிட்டு எனக்கும் காஃபி ஆற்றிட்டாங்க. ஏன்னா காப்பியை குடித்தா தான் நம்மளுக்கு வேலை ஓடுது இல்லை, காலையில் எழுந்திரிச்சு வெளியில் போகிற வேலை இருக்கா சீக்கிரம் செஞ்சுருவோங்கனால தான் இதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். சரி எனக்கும் காப்பி ஆற்றியாச்சு, அந்த காப்பியை போய் குடிச்சிட்டு வந்துடலாம். பையனும் ரெடி ஆகிட்டான், தோசை சாப்பிட்டு பொங்கல் சாப்பிட்டு ரெடி ஆகிட்டான். சரி நான் அவனை கிளப்பி விட்டுட்டு நானும் போய் குளிச்சுட்டு வந்த கலையரசி தோசையை ஊற்றிக்கிட்டுன்னு சொன்னால், குளிச்சுட்டு வந்து பார்க்குற தலை குளி அங்கே எங்கேயாவது போனால் தலை குளிச்சுட்டு தலை சீவினா தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் தலையை போய் குளிச்சுட்டு வரேன். கதை கதையாக அழுதுகிட்டு இருக்கு ஃபோனில். யார்கிட்ட கலையரசி பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னேன். நீ மட்டும் தான் பேசுவியா, எனக்கும் பேசுகிறதுக்கு ஆள் இல்லையா, நானும் பேசிகிட்டு இருக்கேன், என் ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுவேன், மருமகிட்ட பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கு. சரி பேசுங்க பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோசையை ஊற்றி கொடுங்க அப்படின்னு சொன்னால் தோசையை ஊற்றிக்கிட்டே பேசுதுங்க. ஒரு கையில் தோசையை ஊற்றிக்கிட்டு ஒரு கையில் பேசுது. பரவாயில்லையே கலையரசி நல்லா டெவலப் ஆயிடுச்சு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேங்க. அதுக்கு வீடியோ எடுக்கிறது தெரியல, அதனால தான் அங்கிட்டு திரும்பி கதை அளந்துட்டு இருக்கு. நான் கேமரா அவங்க ஆன் பண்ணி வச்சுட்டேன், அவங்க பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பொங்கல் வச்சாச்சு, தட்டில் சாம்பார் ஊற்றியாச்சு, சட்னி ஊற்றியாச்சு. கலையரசி தோசையை வைக்கிறியா இல்லை பொங்கலை மட்டும் நான் சாப்பிடவா அப்படின்னு கேட்டால், இருடி வாரேன் அப்படின்னு சொல்லுது. சரி ஒத்த கையிலையாவது சுட்டு கொடுங்க அப்படின்னா, ஏன் நீ சுட வேண்டியதுனா சும்மா தானே நிற்கிற அப்படிங்குது. ஆயிரம் தான் சொல்லுங்கள், அரை தோசை தின்னாலும் அம்மா சுடுற மாதிரி வருமா தோசை? அது கலையரசி வந்து தோசை சுட இப்போ ரொம்ப கற்றுக்கிடுச்சுங்க. முன்னால் அதுக்கு தோசையே வராது, பிச்சு பிச்சு போடும், வெள்ளையாக இருக்கும். இப்போ பார்த்தா அப்படி தோசைக்கல் ஃபுல்லாக ஊற்றி படல் படலாக பெருசாக எடுத்து தராங்க. நானும் பொறுமையாக நின்றுக்கிட்டு இருக்கேன். கலையரசி தோசை நல்லா சுடுறீங்க, அதனால தான் ஒரு தோசை சுட்டு கொடுங்கன்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன் கலையரசி அப்படின்னு சொன்னோன்னா, இருடி சுட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டுருச்சு. எனக்கு ஒரு தோசை போதும், அதான் பொங்கல் இருக்குல்ல அப்படின்னேன். உங்களுக்கு வேணால் ஊற்றிக்கங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் குளிச்சுட்டு வந்து எனக்கு ஊற்றிக்கிறேன், நீ எடுத்துகிட்டு போய் சாப்பிடு அப்படின்ட்டுருச்சு. சரி நான் சாப்பாடு எடுத்து வந்து சாப்பிட்டு தலையை காய வச்சுட்டு சேரீ அயன் பண்ண வந்துட்டேங்க. நான் வந்து சேரீயை ஃபுல்லாக ஒரு வாட்டி அயன் பண்ணிவிட்டு நம்ம எந்த அளவுக்கு பட்டை வைக்கிறோமோ அந்த அளவுக்கு பின்னையும் குத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு வாட்டி தேய்ச்சோம்னா அந்த பட்டை பின்பக்கம் தொங்குதுல, பின்பக்கம் புடவையில் பின்னாடி பக்கட்டு முதுகு பக்கட்டு அது வந்து பட்டையாக தொங்குறதுன்னா நம்ம அயன் பண்ணி வச்சோம்னா அப்படியே நல்லா சூப்பராக அப்படியே பின்னாடி தொங்கும். அது ஒன்று. அப்புறம் பின் குத்துனதுலேருந்து 2 ஜான் அளந்து மின் பக்கெட் வந்து பட்டையாக வச்சு தேய்ச்சிட்டோம்னா ஃப்ரண்டில் பார்க்க நம்மளுக்கு அந்த பட்டை நல்லா சூப்பராக இருக்கும். அது மாதிரி நான் எப்போதுமே தேய்ச்சிடுவேன். எனக்கு ரெடி பண்ணிவிட்டு அடுத்து கலையரசிக்கு ரெடி பண்ணிவிட்டு ஒரு வழியாக மேக்கப் போட்டு 3 பேரும் ரெடி ஆகிட்டாங்க. சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு இனிமேல் நைட்டுக்கு தான் வீட்டுக்கு வருவோம், சரியா? அதனால் இப்போ கிளம்பியாச்சு 3 பேருமே. கதவை பூட்டிட்டு ஆட்டோ பையன் வந்து ஆஃபீஸில் இருந்து ஆட்டோ புக் பண்ணிட்டான். அதனால் நீங்கள் கீழே வந்து நில்லுங்க, ஆட்டோ வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டான். சரி வா கலையரசி கதவை பூட்டோன்னு கதவை பூட்டிட்டு ஆட்டோவில் ஏறிட்டாங்க. ஆட்டோவில் ஏறி எங்கே போகணும் அப்படின்னா கலையரசியோட தம்பி வீட்டுக்கு. கலையரசியோட தம்பி வீட்டுக்கு போயிட்டு திரும்பி ரிட்டன் அங்கேயே சாப்பிட்டுட்டு அங்கேயே இருந்துட்டு நைட்டு திரும்பி வரும்போது என்னோடய தம்பி வீட்டுக்கு போய் அம்மாவையும் அப்பாவையும் அங்கேயே விட்டுட்டு ரிட்டன் நான் மட்டும் தான் இப்போ வீட்டுக்கு வரேன் நைட்டுக்கு. ஓகேவா? பசங்க இருக்கிறாங்க. அம்மா வந்து மகன் வீட்டுக்கு போகணும், மகன் வீட்டுக்கு போகணும், ஒரே அழுகை 2-3 நாளாக. ஆயிரம் தான் சொல்லுங்கள், இந்த அம்மாக்கள் வந்து மயங்கி வீட்டில் தான் இருக்கிறாங்களே தவிர மகள்கள் வந்து சீன்றதே இல்லை. ஒரு நாள் 2 நாள் தான், அப்புறம் என் மகன் வீடு மகன் வீடுங்குது. சரி கலையரசி அவங்க மகன் வீட்டில் இறக்கி விட்டுட்டு நான் மட்டும் வீட்டுக்கு வந்துட்டேன். பையன் ஆஃபீஸ்லேருந்து வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தான், நானும் போய் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். ஓகே.